ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருமுறை இந்திரன் தேவலோகத்திலிருந்து கொண்டு வந்த பாரிஜாத மலரை கிருஷ்ணரிடம் கொடுத்தார். ஸ்ரீ கிருஷ்ணனோ பாமாவிடம் கொடுத்துவிட்டார். இதை கண்ட நாரதர் உடனே ருக்மணியிடம் போய் விஷயத்தை சொல்லிவிட்டார். உடனே ருக்மணி கோபமுற்றாள். ருக்மணியின் வேண்டுகோளை நிறைவேற்ற இந்திரனுடன் போரிட்டு பாரிஜாத மரத்தை கைப்பற்றி கொண்டு வந்து ருக்மணியின் வீட்டில் ஊன்றினார். ஆனால் அந்த மரத்தில் பூத்த பூக்கள் அனைத்தும் பாமா வீட்டில் விழுந்தது. ருக்மணிக்கு ஒரு பூ கூட கிடைக்காமல் போனது. ஏனென்றால் ருக்மணி கேட்டது பாரிஜாத மரத்தைத்தான், பூவை அல்ல. பாரிஜாத பூவின் மற்றொரு பெயர்தான் பவழமல்லி. இதற்கு வாயு புராணத்தில் மற்றுமொரு கதையும் உண்டு. அந்த காலத்தில் பவள மல்லிகா என்றொரு தேவதை இருந்தாளாம். அந்த தேவதைக்கு சூரியன் மீது ஏற்பட்ட காதலை சூரியன் நிராகரிக்க, அதனால் மனம் வருந்திய பவள மல்லிகா சூரியனுடன் கடும் கோபம் கொண்டு இனிமேல் நீ இருக்கும் திசைக்கே வரமாட்டேன் என்று கூறி பாரிஜாத பூவாய் உருமாறினாளாம். அதனால்தான் இன்னும் பவழமல்லி என்னும் பாரிஜாதம் இரவில் நிலவொளியில் இதழ் விரித்து நறுமணம் பரப்பி மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி சூரியன் உதிக்கும் முன்பே தனது கண்ணீரை பூக்களாய் சொரிந்து உதிர்ந்து பூமியில் விழுந்து விடுகிறதாம். விஷ்ணுவிற்கு உகந்தது பவழமல்லி. இதன் வேரில் ஆஞ்சநேயர் குடியிருக்கிறார். எனவேதான் பெண்கள் இம்மலரை தலைக்கு சூடுவதில்லை. பாமா ருக்மணி இருவருமே இஷ்டமலர் பவளமல்லி. பொதுவாய் தரையில் விழுந்த மலரை சுவாமிக்கு சாற்றக்கூடாது. ஆனால் அந்த விதி பவளமல்லிக்கு பொருந்தாது. காரணம் விஷ்ணுவின் கருணை. ஒரு முறை மதுரா பிருந்தாவனத்தில் கீழே விழுந்த பவழமல்லியை ராதை தொடுத்து கொண்டிருக்க கிருஷ்ணர் பாரிஜாத நறுமணத்தில் மயங்கி ராதை கோர்த்த பவளமல்லி மாலையை நுகர்ந்து தன் கழுத்தில் அணிந்து கொண்டாராம். அன்றிலிருந்து தரை தொட்ட பவழமல்லி இறை சூடும் மலரானது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.